பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளில் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் கார்த்திகை ரெண்டு குரு வக்ர நிவர்த்தி, அதாவது கார்த்திகை ரெண்டு குரு வக்ர வக்ரம் ஆரம்பம், கார்த்திகை ஒன்று சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுதுங்க. கார்த்திகை மூணாம் தேதி அமாவாசை திதி, கார்த்திகை பதினேழு பரணி தீபம் அண்ணாமலையார் தீபம், கார்த்திகை பதினெட்டு பௌர்ணமி திதி வருகிறது. சூரியன் கார்த்திகை மாதம் என்பதால் சூரியன் கடக ராசியில் பிரவேசம் பண்ணிக்கணும். சூரியன் விருச்சிக ராசியில் பிரவேசம் செய்து பலனை தருவார். லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதம் இது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. மீன ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் இருக்குது. இந்த மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான் மிதுனத்து மிதுனத்தில் இருந்தார் இது வரைக்கும். இப்போ கடகம் சென்று அங்கே வந்து இருக்கார், வக்ரமாக இருக்கார். ராசிநாதன் வக்ரமாக இருப்பது சரியில்லாத ஒரு சூழல். நினச்சதை சாதிக்க முடியாது. உச்சநிலையிலிருந்து வக்ரமாக இருக்காருன்னா நீச்சமாயிட்டாருன்னு அர்த்தம்.
நினச்சதை சாதிக்க முடியாது. பூர்வீகத்தில் ஏதாவது தடைகள், தாமதங்கள், ஏதாவது ஒரு எடுத்து செய்யலாம்னு நினைப்பீங்க, ஒன்றும் முடியாது. பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பூகம்பம் மாதிரி ஏதாவது பிரச்சனை கிளம்பும். சண்டை சச்சரவு, வாய்க்கா சண்டை, வரப்பு சண்டைன்னு இருக்கும். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அவங்க படிப்புலேயும் கொஞ்சம் நாட்டம், படிப்பு தேக ஆரோக்கிய பிரச்சனை இருந்தால் படிப்புலேயும் ஒன்று நாட்டம் குறையத்தானே செய்யும். மற்றபடி இந்த குரு பார்வை கோடி நன்மையை தருவார். பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது? நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? என்ன ஏழரை சனி நடக்குதுங்க. பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு படிப்பில் ஒரு அக்கறை இருக்காது, நாட்டம் இருக்காது. படிப்பில் டிஸ்கண்டினியூ கூட பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு வறுமையான குடும்பமாக இருந்தால் வேலைக்கு அனுப்பிச்சிடுவாங்க. போனால் படிச்சது போதும், நீ போய் வேலை பாரு, அப்பாவுக்கு ஒத்தாசையா அப்படின்னுவாங்க. அதுபோல் படிப்பில் ஒரு தடைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லணும். அது உங்கள் பிறப்பு ஜாதகம் இப்போ நல்லா படிக்கணும், ஒரு டிகிரி நான் ரெண்டு டிகிரி படிக்கணும்னா அது நல்லா போகும் ஓரளவுக்கு. இருந்தாலும் எல்லாருக்கும் அது மாதிரி ஆயிடும்னு நம்ம சொல்ல வரல. ஏழரை சனி நடக்குது அப்படின்னு சொன்னாலே பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளை பிள்ளை பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும். ஆனாலும் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்வது நலம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். சரி, பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று நடக்குமே சார், அவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? சூப்பராக இருக்கும். அதாவது இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணும், நல்லது பண்ணிட்டு போகும். ஆனாலும் டென்ஷன் இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி இல்லையா, டென்ஷன் இருக்கும். பாத சனி அடுத்த ஒன்றே முக்கால் ஆண்டுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத சனி போகும்போது அந்த கடைசி ரெண்டரை வருஷம் நல்லா இருக்கும். மேஷத்தில் சனி இருக்கும் காலங்களில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பொற்காலம்னு சொல்லணும். இந்த ஒன்றே முக்கால் வருஷம் கொஞ்சம் தடை, தாமதம், பிரச்சனை ஏதாவது ஒன்று கொண்டு போகும். ஏழரை சனினாலே முதல்ல குடும்பத்தில் தான் பாதிக்கும். சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், வீண் வாக்குவாதங்கள், நண்பர்கள்கிட்ட கோ கோபம், சண்டை சச்சரவு, வேலை பார்க்குற இடத்துல டென்ஷன் ஆகிறது, வாக்குவாதம் ஏற்படுறது, கத்தி பேசுறது, இதெல்லாம் நடக்கும்.
இந்த ஏழரை சனின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை நம்ம நாமே கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏழரை சனி நடக்குது, யாராவது பிரச்சனைங்கன்னு வருவாங்க, நம்ம சூதனமாக நடந்துக்கணும். என்ன சார் வாங்க, என்னாச்சு சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் பணிவாக போயிட்டீங்கன்னா அவன் ஒன்றும் கொஞ்சம் பாதி வால்யூம் குறைச்சிப்பான். வரும்போதே பேசுறது தீ தீட்சண்யம் பாதி குறைஞ்சிரும். என்னங்க என்ன நீங்கள் இப்படி வரீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவர் உடனே இன்னும் டென்ஷன் ஆகி உச்சி உச்சாணி கும்பலில் உட்காந்து நம்மளை போட்டு ஆட்டுவார். அதனால் ஏழரை சனி நடக்குது அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கணும். யாராவது ஏதோ கேட்க வராங்க, ஏதோ கேட்குறாங்கன்னா காது கேட்காத மாதிரியே இருந்துருங்க. அது பெரிய விஷயம். பிரச்சனை பாதி அங்கேயே சால்வ் ஆகிடும். அடுத்த ரெண்டு ரெண்டாவது தடவை கூட மாட்டாங்கன்னா இருந்தாலும் காதில் வாங்க மாட்டான் அப்படின்னு சரி அடுத்தவனை போய் பார்ப்பான். அது அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. இல்லை பிரச்சனைன்னு இருந்தால் கூட வீட்டில் சண்டை வருது, காது கேட்காத மாதிரியே இருந்துட்டிங்கனாக்கா பிரச்சனை கவுண்டர் கொடுக்க மாட்டிங்களே. பிரச்சனை என்ன இருந்தாலும் என்ன கற்று கத்துனாலும் கம்முனுக்கிறான் மாடு மாதிரி அப்படின்னு அந்த அம்மா எவ்வளோ தான் கத்தம் விட்டுருவோம். அதுக்கப்புறம் ஓ உங்கள்கிட்ட கத்துறதை விட சும்மா இருக்கலாம், எனக்கு தான் ஆவி போகுது அப்படின்னு விட்டுருவாங்க. அப்போ வீண் வாக்குவாதங்கள் சண்டைகள் தவிர்க்கப்படும். அதை சாதுரியமாக நடந்துக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வையில் இருக்கார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. சூப்பர். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பாக்கியமான ஒரு சூழல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. பாக்கியம் ரொம்ப பாக்கியமாக இருக்கும். எதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் நடக்கும். அதான் பாக்கியம். தடைப்பட்டு போன விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்தை சனி பார்க்குறார். எடுக்கிற முயற்சி கொஞ்சம் தடைபடாது, தாமதப்படும், அவ்வளோதான். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது அவங்க அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் நீங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை. நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் எட்டாம் இடத்துல இருக்கார். இப்போ புதன் பொறுத்தவரையும் மறைஞ்ச புதன் நிறைந்த தனம்னுவாங்க. நாலாம் இடம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. அஞ்சில் குரு இருந்தாலும் கெஞ்ச, அதாவது அஞ்சில் குரு இருந்தால் நல்லதும்பாங்க. ஏன்னா ராசியை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார்.
பதினோராம் இடத்தை பார்ப்பார். நல்ல இடத்தை பார்க்குறதால அஞ்சில் குரு இருந்தாலும் கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஜோதிடர்கள்லாம். ஸோ அப்போது பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்குமா அப்படின்னா, அஞ்சு குடையவன் நல்லா தான் இருப்பார் சந்திரனை. அதே நேரத்தில் அஞ்சில் குரு இருந்தாலும் சுட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் மாதிரி அதெல்லாம் ஒன்றும் குறை இருக்காது, நல்லா இருக்கும். இருந்தாலும் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் கூட கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரலாம். மற்றபடி வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், வேலை வாய்ப்பு கிடைக்கும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பத்தாம் இடத்து அதிபதி குரு உச்சம் பெற்று வக்ரம் பெறுகிறார், நீச்ச பலனை தருகிறார். அதனால் அவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தொழிலில் உத்தியோகத்தில் அந்த குரு பார்வை என்பதால் உங்களுக்கு பதினோராம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறதால ஓரளவுக்கு அது சமாளித்து தொழில் கடன் வாங்கி தொழிலை விருத்தி பண்ணுவீங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணுவீங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல், நல்ல செய்தி காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா, ராகு பன்னெண்டில் இருக்காருங்க. பன்னெண்டில் ராகு இருந்தாலே அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். அது சுப செலவாக தான் இருக்கும், அசுப செலவுன்னு பயப்படாதீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருப்பவர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். மொத்தத்தில் இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பாக்கியமான ஒரு மாதம் கார்த்திகை மாதம். ராசிநாதன் நீச்ச நிலையில், அதாவது உச்ச நிலை வக்ரம் பெறுகிறார். நீச்ச நிலையில் இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா சிறப்பான ஒரு காலம். ஆதில் கேது எதிரிகளை வெல்வீர்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். பன்னிரெண்டில் ராகு நல்லதே நடக்கும் என்று சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காமதேனு வழிபாடு பண்ணுங்கள். காமதேனு ஃபோட்டோ வச்சு ஆல்பம் இது வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு அலுவலகத்தை வச்சு இது பண்ணலாம். மற்றவங்க பார்க்குற அளவுக்கு விசிபிளாக வைங்க.
ரேவதி நட்சத்திரம், அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதை செய்யுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராமர் பாதம் இமேஜ் அதை சாமி சாமி அறையில் வைக்கலாம், இல்லை உங்கள் வரவேற்பு அறையில் வைக்கலாம். படகு போட்டு இருக்குல்ல, சும்மா அது போட்டு மாதிரி நீங்கள் ஒரு ஒரு இமேஜோ இல்லை ஒரு போட்டு மாதிரியே சின்னதாக வாங்கி கூட வீட்டில் வைக்கலாம், ரொம்ப நல்லது. ஆஃபீஸ்லேயும் வைக்கலாம். சரி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா, குதிரைகள் ஒரு நாலஞ்சு குதிரை சவாரி பண்ணுற மாதிரி இருக்கும் பாருங்கள். குதிரை போட்டால் லைனாக, இல்லை குதிரை முகத்தை வச்சுக்கலாம், குதிரையை வைக்கலாம். ரொம்ப சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.